Welcome to SJ Tailoring. வாங்க இப்போ கொக்கி நூல் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் துணி, கொக்கி, ஊசி நூல், ஒரு கட்டர், மார்க்கிங் சாக், ஸ்கேல். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கொக்கி எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துக்கு ஒரு மார்க் சாக் பண்ணிடணும், மார்க்கிங் பண்ணிடணும். அந்த இடத்துல அடையாளப்படுத்திட்டு இப்போ கொக்கி வைக்கலாம். இது வந்து நம்ம ஜாக்கெட்டில் வைக்கும்போது எந்த இடத்துல கொக்கி வைக்கிறோமோ அதுக்கு நேராக தான் நம்ம அந்த நூலையும் கட்டணும். இப்போ இது உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுனால நான் துணியில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தலையை வந்து கட்டை விரலால் பிடிச்சிக்கணும் அந்த கொக்கியோட மேல் பார்ட்டை. இப்போ கீழே அந்த ரவுண்ட் இருக்குது இல்லைங்களா, அதில் நம்ம ஊசியை நுழைச்சிட்டு முடி போட்டுக்கலாம். இப்போது ஊசியை குத்திட்டு ஊசி காதில் இருக்குது இல்லைங்களா, அந்த நூலை தான் நம்ம ஊசி மேலே போடணும். பாருங்கள், ஒரு ரவுண்ட் பண்ணிட்டோமா. இப்போ மறுபடியும் பாருங்கள், ஊசி குத்திடுறோம், ஒரு ரவுண்ட் பண்ணிட்டோம். இந்த நூலை வந்து ஊசியில் இருக்கிற நூலை தான் நம்ம சுற்றணும். அப்படியே அந்த ரவுண்டு ஃபுல்லாக நம்ம முடி போட்ட மாதிரி அழகாக வந்து பாருங்கள், இப்படி குத்தி சுற்றிட்டு இப்படி போட்டுகிட்டே வரணும். இப்போ இதுலேயே வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். பாருங்கள், இப்போ ஃபினிஷ் ஆகிடுச்சு இந்த பக்கம். இப்போ மேலே குத்திடணும். பாருங்க, குத்திட்டு அந்த கொக்கியோட உள் பக்கமாக நூலை நுழைச்சிட்டு மறுபடியும் நம்ம அதே இடத்துல குத்தலாம். இது மாதிரி குத்திட்டு அது ஒரு 2-3 தடவை நம்ம ஒரு 4 தடவை கூட பண்ணலாம். பண்ணோமா அந்த இடம் வந்து கொக்கி கழண்டு வராமல் இருக்கும். ஒரு சில டைமில் கீழே டைட்டாக நம்ம செஞ்சுருப்போம், மேலே வந்து லேசாக பண்ணிட்டு இருந்தோமா அந்த நூல் அறுந்துட்டு தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 4 தடவை பண்ணிட்டோம், டைட் ஆகிடுச்சு. இப்போது மேலேருந்து கீழே வரணும். இப்போது பாருங்கள், இந்த சந்து முன்ன கீழேருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, இப்போ மேலே இருக்கிறதுலேருந்து ஊசி குத்திட்டு அந்த ரவுண்டை வந்து அப்படியே ஃபில் பண்ணிடணும். நம்ம மேல் பக்கத்துலேருந்து இப்படி கீழே வருது பாருங்கள், அதே மாதிரி தான். இப்போ அதே மாதிரி ஊசியில் நூலை குத்திட்டு துணியில் குத்திட்டு இப்போ இழுத்துக்கிறோம். பாருங்கள், முடி எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நூல் வந்து முடி போடாத மாதிரி நூலை வந்து நம்ம அதை நடுவில் இழுத்து இழுத்து வச்சு நம்ம அழகாக பண்ணணும். இப்போ முடி போட்டாச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணிடலாம். கட் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இன்னொரு ஹூக்கு வச்சு பார்க்கலாம். பாருங்கள், முடி போட்டுக்கணும் நூலில். இப்போது துணியில் குத்திட்டு அப்படியே இன்னொரு குத்து குத்தி முடி போட்டுக்கணும். அப்படியே முடி போட்டு வச்சிங்களா. இப்போ அதை வந்து நூலை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கண்டினியூவாக இப்போது நம்ம முதல் கொக்கி பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் துணியில் குத்திட்டு ஊசியில் இருக்கிற நூலை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம அப்படியே போட்டுக்கிட்டே வர வேண்டியதான். குத்திடணும், நூல் ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே பண்ணிக்கிட்டே வரலாம். பாருங்கள், மேலேயும் அதே மாதிரி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து இன்னொரு ரவுண்ட் இருக்குது இல்லைங்களா, அதை மேலேருந்து கீழே வந்து பண்ணிகிட்டே வரணும். இது வந்து நம்ம ப்ளவுஸுக்கு, பாடிக்கு, பசங்க பெட்டிக்கோட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம உபயோகிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ராங்காக தைச்சிட்டோமா, அது துணி கிழிஞ்சால் கூட இந்த ஊக்கு வந்து கிழியவே கிழியாது, அப்படியே இருக்கும் ஸ்ட்ராங்காகவே. நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக தைக்கிறோம் பாருங்கள். இதை மாதிரி தைச்சிடணும். இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. இப்போது பாருங்கள், 2 ரவுண்டில் எவ்வளோ க்ளீனாக அழகாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இதுக்கு நூல் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 4 நூல் போட்டுக்கணும். நூல் கோக்குறது ஏற்கனவே அடையாளம் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த இடத்துல கீழே இருந்து குத்திட்டு மேலே அந்த ஊக்கு வந்து போடுற அளவுக்கு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம குத்தி எடுத்துக்கணும். பாருங்கள், இது மாதிரி ஒரு 4 தடவை நம்ம குத்தி எடுத்துக்கலாம். 2 3. இப்போது அடுத்த முறை குத்தும்போது வந்து நம்ம கீழே குத்தாமல் மேலே வந்து குத்திட்டு அப்படியே மேலே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல இருந்தால் இப்போ வந்து நம்ம முடி போட்டுக்கிட்டே வருவோம். பாருங்கள், இப்போ குத்தி இப்போ அப்படி மேலே எடுத்துக்கலாம். இப்போ நூலை வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ரவுண்டு பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் வந்து ஊசி விட்டு இப்படி டைட் பண்ணணும். பாருங்கள், ரவுண்டு பண்ணிட்டோமா. ஊசியோட காது இருக்கு இல்லைங்களா, அந்த காது தான் வந்து அந்த சந்தில் விடணும். நூலோட சந்தில் விட்டு அப்படியே இழுத்துக்கணும். இப்போ இழுக்கும்போது என்ன ஆகுன்னா ஒரு நாட் மாதிரி வரும். அதை ஓரமாக இழுத்து இழுத்து விட்டுட்டே வரணும். இந்த டைமில் தான் முடி போட்டுக்கும். ஆனால் நம்ம வந்து நூலை கிட்டவாக பிடிச்சி இழுத்து அது எந்த இடத்துல நிற்கணுமோ அந்த இடத்துல நம்ம நிறுத்தி விட்டுடணும். அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா கரெக்டாக மேலேருந்து கீழே ஒரு ஈவனாக வந்துக்கிட்டே இருக்கும். மேலே மேலே முடி போடாமல் லைனாக வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும் அந்த முடியே. பாருங்கள், இப்போ ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஊசியை குத்தி கீழ் பக்கமாக எடுத்துக்கிட்டு பின்னாடி திருப்பி நம்ம முடி போட்டுக்கலாம். இது முடி போடுறது வந்து எல்லாத்துக்குமே ஒன்று தான். அது பாருங்கள், ஒரு நூல் சுற்றிட்டு இப்படி இழுத்துட்டோமா முடி போட்டுக்கிட்டோம். பாருங்கள், இதுதான் நூல். இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னொன்றும் அதே மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். 3. இப்போ நாலாவது வந்து மேலே நம்ம கோத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி தான் ஒரு நாட் போடுற மாதிரி ஒரு ரவுண்டில் நம்ம விட்டு விட்டு எடுத்துட்டு அப்படி லைனாக வர மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா முதல் முதல் தைக்கிறவங்க மேலே மேலே தைச்சிக்கிட்டே வர மாதிரி சூழ்நிலை வரும். அப்போ என்ன பண்ணணும்னா நூலை கிட்டவாக வச்சு இழுத்து இழுத்து நம்ம விட்டோமா கரெக்டாக நடு லைனாக வரும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், முன்ன போட்ட மாதிரியே ஊசியை பின்னாடி பக்கமாக குத்திடணும். இப்போ முடி போட்டு கட் பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக ஆயிடுச்சு பாருங்கள். ஃபினிஷ் கொக்கி நூல் ரெடி ஆயிடுச்சு.